நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலை பிரிப்பதற்காக என்ன செய்ய வேண்டும், எந்த நாளில் செய்ய வேண்டும், இதை செய்வதனால் எவ்வளவு நாட்களில் பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். காதலை பிரிப்பதற்கான ஒரு மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ள உறவை பிரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். கள்ளக்காதலை பிரிக்க வேண்டுமென்றால் அமாவாசை அன்று நள்ளிரவு நேரத்தில் மயானத்திற்கு சென்று மயானத்தினுடைய ஈசானிய மூலையில் ஒரு கருங்கோழியின் முட்டையில் கள்ளக்காதலில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய பெயரினை கருப்பு நிற மை அல்லது கருப்பு நிற பேனாவினால் எழுதி 1.25 அடி ஆழமுள்ள ஒரு பள்ளம் தோண்டி அதில் கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களின் துணி, காலடி மண், தலைமுடி அல்லது ஃபோட்டோ இவை எல்லாவற்றையும் அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்றையாவது உள்ளே வைத்து அதன் மீது கழுதையின் காய்ந்த சாணத்தை எரித்த சாம்பலை அந்த குழி நிரம்ப போட்டு மூடிவிட்டு மூடப்பட்ட குழியின் மேலே ஒரு சிறிய தலைவாழை இலையை விரித்து வைத்து நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி அசைவ படையல் போட்டு தூபதீபம் காட்டி நமது காணொலியில் வரக்கூடிய கள்ளக்காதலை பிரிக்க உதவும் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பூஜையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக முழு உடலும் முழுமையாக நனையும்படி மஞ்சள் தூள், கல் உப்பு கலந்த லேசான வெதுவெதுப்பான நீரில் குளித்துவிட்டு அதன் பிறகு மாற்று உடை அணிந்து கொண்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இதை நீங்கள் செய்த அந்த நாளின் இரவிலிருந்து கள்ளக்காதல் பிரிந்து போவதற்கான வேலைகள் ஆரம்பித்துவிடும். இந்த குழிக்குள் நீங்கள் வைத்துள்ள முட்டை எந்த நாளில் உடைந்து போகின்றதோ அந்த நாளில் கள்ளக்காதலர்கள் இருவரும் மொத்தமாக பிரிந்து போய்விடுவார்கள். இதை